இதை அறிவரையா சொல்லலை நான் என்னுடைய வழி என்னுடைய உணர்வை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி திருமணம் முடிச்சு குழந்தை பிறந்திருந்துச்சுன்னா பெத்த பிள்ளைக்கு பாலை கொடுக்கணும்னா கூட மாமா கொஞ்சம் அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி மாற விளக்கி விட்டு தான் பால் கொடுப்பாங்க ஆனா இன்னைக்கு நீ யூடியூப்ல எங்க போனா அவன் ஓப்பட ஏதோ உலகத்தினுடைய பிம்பம் மாதிரி காட்டுறாங்க இதெல்லாம் எப்படி இது வந்து என்னன்னா இதை கேட்கறதுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும் அதனுடைய நுட்பமான விஷயத்தை நீங்க புரிஞ்சீங்கன்னா அதை இனிமேல் செய்ய மாட்டாங்க அப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு சாதனவர்கள் தனக்கு இருக்கிற திறமையை வைத்து அவ்வளவு இன்னைக்கு அவங்க கட்டி இருக்க விடுத பெரிய விடா இருக்கும்னு நினைக்கிறேன் சந்தோஷம் வாழ்த்துக்கள் அதே சமயம் போடுறீங்க ஆஹ் வாய்க்காட்டுக்கு போறீங்க அழகா ஓபனாவே குளிக்கிறீங்க பிரபஞ்சம் பாக்குது அதை ரசிகரனும் நிறைய பாக்குறாங்க நான் முகம் கொண்டு அது உள்ளபடி அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அதில் நான் தலையிட விரும்பல ஆனால் ஒரு நீட் தேர்வை பத்தி நீங்க ஒரு பதிவு போடுங்க ஒரு சாதி ஒளிமை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்களுக்கு சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்களை எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்குல்ல இல்ல பரவாயில்ல வருது இப்ப கேக்குதா இப்ப கேக்குதா நல்லா இருக்கும் திருச்சி வரைக்கும் கேக்குதா ஓகே சூப்பர் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அரண் சை படத்தோட ஆடியோ அனுப்பிச்சுட்டு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனாக எல்லா கட்சியினரும் பேசுகிற மாதிரி எல்லாமே டைலாக்கோட சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்துல வந்து மிதிச்சு இது எங்கிட்ட போனாலும் அடியா எழுது என்ன பண்றன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும்தான் பேசணும் ஆனா அப்படி பர்சனலா பத்தி பேச விட்டு சிவங்கெல்லாம் வந்து பூகம்பா அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் நம்ம ஆகணும் அவங்க நமக்கு தான் சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் ரோல் பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓபனா நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சார் ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க ஜீர் அதான் ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர்ல நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா எனவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அத சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் உனக்கான கேரக்டர் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில் சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் மூணு ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனா வரது வந்து இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது சோ எல்லாரும் சப்போர்ட்டா இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்க வந்து என்ன சொல்றது எனக்கு அவரு சொன்னதே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது டக்கு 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 டக்குன்னு வருது என்னன்னா கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு

அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்க ஆபாசி வாயில பார்த்தாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடலை சோ அதனால படை எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையு போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லத வந்து சொல்லி எல்லாமே பண்ணுங்க தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க எங்கிட்ட சைடு கீழே போய் எதாவது பாத்துக்கிட்டு தோஞ்சராதிங்க அதனால வந்து தயவு செய்து தேட்டர்ல வந்து பாருங்க முக்கியமா வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாலு எத்தினம் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாக்கு வருதுனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்ப பார்த்தா எப்படி உன் பேரா ரைட்டு நம்ம மேடையில உட்காந்துருக்கா அவங்க போய் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இல்ல இல்ல அப்படின்னு பார்த்தா அவரு ஆ சாரா உம் அப்படி ஜோட மேடை வேற இருக்கனே பொண்டாக்கி இருக்கா சார்

ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ வரமா மூணு நிமிஷத்துக்கு மேல மச்